ஒரு அழகான கிராமத்தில் ஒரு சோம்பேறி நாய் இருந்தது. அந்த நாய் எப்போதும் மரத்தடியில் படுத்துக்கொண்டு சாப்பாடு தேடாமல் தூங்கிக் கொண்டே இருந்தது. அங்கே தினமும் பறந்து வந்த சிட்டுக்குருவியை பார்த்து நாய் தன் பலவீனமான குரலில், "ஐயோ, எனக்கு சாப்பாடு கொடு சிட்டுக்குருவி, பசிக்குது" என்று கேட்டுக்கொண்டே இருக்கும். சிட்டுக்குருவி நல்ல மனசுடைய பறவை. அது எங்கோ கிராம வீடுகளிலிருந்து எடுத்துச் சென்ற சூடான இட்லி, மென்மையான தோசை, சுவையான வடை ஆகியவற்றை நாய்க்கு கொண்டு வந்து கொடுத்தது. நாய் அதை சாப்பிட்டுவிட்டு, "ஆ, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கிறது" என்று முகத்தில் சிரிப்புடன் கூறி வயிறு நிரம்பி மறுபடியும் தூங்கிக் கொண்டே இருக்கும். இப்படி நாட்கள் கடந்தன. ஆனால் ஒரு நாள் சிட்டுக்குருவிக்கு கோபம் வந்தது. அது நாயின் முன் நின்று, "ஏய் நாயே, நீ எப்போதும் சோம்பேறியாக படுத்துக்கொண்டே இருக்கிறாய். உழைக்காமல் சாப்பிடக்கூடாது. நான் இனிமேல் உனக்கு சாப்பாடு தரமாட்டேன்" என்று சத்தமாகச் சொன்னது. அதைக் கேட்ட நாய் தலை குனிந்தது. சிட்டுக்குருவி சொல்வது சரிதான். உழைக்காமல் சாப்பிடும் வாழ்க்கை பயனில்லாதது. இனிமேல் நான் மாறுகிறேன். அந்த நாள் முதல் நாய்தானே உழைத்து சாப்பாடு தேடத் தொடங்கியது. சிட்டுக்குருவியும் அதை மகிழ்ச்சியுடன் பார்த்தது. குழந்தைகளே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உழைப்பில்லாமல் வாழ முடியாது.